பசியால ரதாவண்ண பகுதியில் அதிவேகமாக பயணித்த மோட்டார் வண்டி ஒன்று வீதிக்கருகில் இருந்த மரம் ஒன்றில் மோதி தூக்கி எறியப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை இடம்பெற்ற குறித்த விபத்து சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. படுகாயமடைந்த மோட்டார் வண்டியின் சாரதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு அதிவேகமே விபத்துக்கு காரணம் என நிட்டம்புவ போலீசார் தெரிவித்தனர். உப்பு ஏற்றிச் சென்ற கண்டெய்னர் ரக வாகனம் ஒன்று தெற்கு அதிவேக வீதியின் தொடங்கொட பகுதியில் விபத்துக்குள்ளானது. கண்டெய்னர் ரக வாகனம் பாதுகாப்பு வேலியில் மோதியது. போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், தீயணைப்பு பிரிவினர் மற்றும் உயிர்காப்பு பிரிவினர் வருகை தந்து குறித்த வாகனத்தை அப்புறப்படுத்தினர். குறித்த விபத்தினால் அதிவேக வீதியின் பாதுகாப்பு வேலிக்கு சுமார் பத்து லட்சம் ரூபாய் அளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. புத்தளத்திலிருந்து ஹம்பாந்தோட்டை நோக்கி உப்பு ஏற்றிச் சென்ற கண்டெய்னர் ரக வாகனமே இவ்வாறு விபத்துக்கு முகம் கொடுத்துள்ளது. அனுராதபுரம் பகுதியில் பல கொள்ளைச் சம்பவங்களோடு தொடர்புடைய குழுவினர் சுமார் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரவஸ்திபுர பகுதியின் சட்டவிரோத போதைப்பொருள் வர்த்தகத்தை முன்னெடுக்கும் ஒருவர் குறித்த குழுவினரை இயக்கியுள்ளார். சந்தேக நபர்களிடமிருந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. சந்தேக நபர்களிடமிருந்து இலத்திரனியல் நீர் பம்பி உள்ளிட்ட பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பயணித்த மோட்டார் வண்டி ஒன்று வட்டவல பகுதியில் சுமார் இருபது அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. மூவர் காயமடைந்துள்ளனர். வெல்லம்பிட்டியிலிருந்து நுவரெலியா வரை பயணித்தவர்களை இவ்வாறு விபத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் தாய், தந்தை, மகள், அவரது பிள்ளைகள் ஆகியோர் வாகனத்தில் பயணித்துள்ளனர். பதுலோய ஆற்றிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. பிரதேசவாசிகள் சிலர் இதுகுறித்து பதுளை போலீசாருக்கு அறிவித்த நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அங்கு வருகை தந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளது தனது தாயென அடையாளப்படுத்தியுள்ளார். மூன்று நாட்களுக்கு முன்னர் தனது தாய் காணாமல் போனமை தொடர்பில் போலீசாருக்கு முறையிட்ட நிலையில் அது குறித்து போலீசார் வழங்கிய தகவலை அடுத்தே தான் குறித்த இடத்துக்கு வருகை தந்ததாக நபர் தெரிவித்துள்ளார்.